அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றிலை பற்றின நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வெற்றிலை எதுக்காக பயன்படுத்தப்படுது, வெற்றிலை மூலயமா நமக்கு என்ன பயன்கள் அப்படின்னு நிறைய முக்கியமான விஷயங்கள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி பயனுள்ள பல வீடியோக்களை நீங்கள் தினமும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றிலைக்கு தாம்பூலம், நாகவள்ளி, வேந்தன், திரையல், மெல்லிசைன்னு பல பெயர்கள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் கம்மாறு வெற்றிலை, கற்பூர வெற்றிலை, சாதாரண வெற்றிலைன்னு வகைகளும் அதிகமாக இருக்குங்க. வெற்றிலை அதன் இலையும் வேரும் மருத்துவ பலன்களை கொடுக்கக்கூடியது அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கொடி வகையை சேர்ந்த இது வெப்பமான இடங்கள்லையும் சதுப்பு நிலங்கள்லையும் வளரக்கூடியது. வெற்றிலையில் கால்சியம், இரும்பு சத்து, வைட்டமின் சி அதிகமாக இருக்குது. வைட்டமின்களோட நார்ச்சத்து இருக்கிறதால சீதள நோய்களை நீக்கி உடல் இறுக்கம், குடல் புண்களை குணப்படுத்துகிற தன்மை இதுக்கு அதிகமாக இருக்குது. இந்த வெற்றிலை நச்சுக்களை வெளியேற்றும் தன்மை அதிகமாக கொண்டிருக்கு. புற்றுநோய்களில் இருந்து உடலை பாதுகாக்கவும் இது பயன்படுத்தப்படுது. அஜீரணத்தை நீக்கி செரிமானத்தை தூண்டுது. உடலுக்கு வெப்பம் தரக்கூடிய இந்த வெற்றிலையானது தாய்ப்பால் சுரப்பியாகவும் வாய்நாற்றத்தை போக்கக்கூடிய ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். வெற்றிலையை மெல்லுவதனால ஈறுகளில் இருக்கிற வலி, இரத்த கசிவு இதையெல்லாம் நீக்கி ஆட்டம் காணும் பற்களையும் கெட்டியாக பிடிக்கும் நிலைக்கு ஈறுகளை தயார் செய்யுமா. வெற்றிலை வயிற்றில் இருக்கக்கூடிய வாயுவை வெளித்தள்ளும் தன்மை கொண்டது. மூளை, இதயம், கல்லீரல், மண்ணீரல்னு இது எல்லாத்தையுமே பலப்படுத்தி ஆரோக்கியத்தை தரக்கூடியது. நரம்பு மண்டலத்திற்கு பலம் கொடுக்கறதால படிக்கும் குழந்தைகள் வெற்றிலை சாறு குடித்து வரும்போது ஞாபக சக்தி அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. அளவோடு வெற்றிலை சாப்பிட்டு வரதால ஆண்மை குறைபாடு நீங்கும்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வாய் துர்நாற்றத்தை போக்குமா. வெற்றிலை சாரோடு தேவையான அளவு நீர் மற்றும் பாலை கலந்து குடித்து வரும்போது சிறுநீர் நன்றாக பிரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வெற்றிலையோட கடுகு எண்ணெயை போட்டு சூடுபடுத்தி ஒரு துணியில கட்டி மார்பில் கட்டும்போது மூச்சு திணறல் மற்றும் இருமல் சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த இலையுடைய சாரோட கஸ்தூரி அல்லது கோசரணையை சேர்த்து தேன் கலந்து கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு உண்டாகிற சளி, இருமல் பிரச்சனைகள் குணமாகும்னு சொல்லப்படுது. இந்த வெற்றிலையில ஏகப்பட்ட சத்துகள் இருந்தாலும் உடல் எடை குறைப்பதில் இது எப்படி செயலாற்றுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? வெற்றிலை அப்படிங்கிறது பைப்ரேசி அப்படின்னு சொல்லப்படுற இனத்தை சேர்ந்த ஒரு கொடி. அதனால தான் வெற்றிலை கொடி அப்படின்னு இதை சொல்கிறாங்க. மற்ற நாடுகளை விட நம்முடைய இந்தியாவில் வெற்றிலை போடும் பழக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சாப்பாட்டுக்கு அப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க வெற்றிலை போடுவதை ஒரு வழக்கமாக கடைபிடித்து வராங்க.
உடலுக்கு வெப்பத்தை தரக்கூடிய இந்த ஒரு வெற்றிலையானது பல்வேறு வகைகளில் நமக்கு உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நரம்பு மண்டலத்துக்கு பலம் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் படிக்கிற குழந்தைகளுக்கு இந்த சாறை கொடுக்கறது நல்லது. இது மாதிரி நிறைய நன்மைகளை தரக்கூடியது தான் இந்த வெற்றிலை. ஆனால் உடல் எடை குறைக்கிறதுலையும் மிகப்பெரிய பங்கு இந்த வெற்றிலைக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, மிக குறைந்த கொழுப்பு மற்றும் மிதமான புரத சத்தை உள்ளடக்கி இருக்க இந்த வெற்றிலை மிகவும் உதவியாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இதை தவிர thiamine, niacin, riboflavin, carotene, calcium, iodine, potassium, vitamin A, B1, B2, nicotinic அமிலம்னு ஏகப்பட்ட சத்துக்களுமே இந்த வெற்றிலையில் இருக்குது. உடல் கொழுப்பை எரித்து வளர்ச்சிதை மாற்ற விகிதத்தை அதிகரிக்க செய்வதில் வெற்றிலையுடைய பங்கு மகத்தானது அப்படின்னு சொல்லலாம். வியர்த்தல், சிறுநீர் உற்பத்தின்னு இந்த இலைகள் மிக முக்கியமான நம்ம உடலுடைய மிக முக்கியமான செயல்களில் ஈடுபடுது. உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா முதல்ல குடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது முக்கியம். வெற்றிலை போடுவதால் சில மாற்றங்கள் ஏற்படுது. அதாவது காலையில் வெற்றிலை பாக்கு போடுறீங்க அப்படின்னா பாக்கு அளவை சற்று கூட்டி கொள்ளும் போது துவர்ப்பு சுவை இருக்கும். இந்த துவர்ப்பு சுவையான பாக்கு மலமிளக்கியாக செயல்படும். ஒருவேளை மதியம் வெற்றிலை போடுவதா இருக்கீங்கன்னா சுண்ணாம்புடைய அளவையை சேர்த்துக்கிறது நல்லது. இளம் கொழுந்து வெற்றிலையோடு 4-5 மிளகை சேர்த்து வாயில் போட்டு மென்று தின்னாலே உடல் எடை குறைய துவங்குமா. வெறும் வயிற்றில் தொடர்ந்து 8 வாரங்கள் சாப்பிட்டு வந்தால் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கி குடல் வலி, அஜீரணம், மலச்சிக்கல் மாதிரியான கோளாறுகள் நீங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் வெற்றிலையுடைய பயன்கள் ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள பல வீடியோக்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.